அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் அய்யம்பேட்டை கிளை சார்பாக என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம் என்கின்ற உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சிக்காக இந்நிகழ்ச்சியை அழைப்பை ஏற்று வந்த பொதுமக்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இந்நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னாக்க பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் அல்லது பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்த மாணவர்களுக்கான ஒரு கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சி, ஒரு க கல்வி விழிப்புணர்வு கருத்தரங்கமாக தான் இது நடக்க இருக்கிறது. இந்நிகழ்வில் அடுத்த கட்டமாக நம்ம என்ன என்ன எது தேர்ந்தெடுத்தால் நமக்கு ரொம்ப நல்லது, எது நம்மளுக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும் அப்படிங்கிற பல்வேறு சிறப்பு அம்சங்கள் இந்த நிகழ்ச்சியில் நடைபெற இருக்கிறது. தயவுசெய்து பெற்றோர்கள், பிள்ளைகள் பொறுமை காத்து கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாணவர்களுக்கு ஒரு டைரி கொடுக்குறாங்க, டைரி பென் கொடுத்துருக்குறாங்க. முக்கியமான குறி குறிப்பீடுகள் சொல்லும் போது அதை நோட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாணவர்கள் வந்து கொஞ்சம் முன்னாடி வந்து உட்காருங்க, பேரண்ட்ஸ் பின்னாடி உட்காருங்க. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் முன்னாடி வந்து உட்காருங்க. அப்போ தான் இந்த ஸ்லைட் ஷோவில் போடக்கூடிய அந்த பிக்சர்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். ஃபஸ்ட்டு அவங்க பேசி முடித்ததுக்கப்புறம் நடுவில் கேள்வி பதில் செஷன் இருக்குது. இந்த கேள்வி பதிலில் அவங்க பேசுனதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு கேள்வி இருந்தாலோ அல்லது உங்களுக்குன்னு ஏதாவது தனிப்பட்ட முறையில் கல்வி சார்ந்து ஏதாவது கேள்விகள் இருந்தாலோ நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாலண்டியர்ஸ் வந்து உங்களுக்கு மைக் கொடுப்பாங்க. ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் கேட்பாங்க. கேள்விகள் நீங்கள் கேட்கலாம். நீங்கள் வாலண்டியர்ஸ்ட்டை மைக் கொடுப்பாங்க, அவங்கள்ட்ட நீங்கள் உங்கள் கேள்விகளை கேளுங்க. கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு கூச்சமாக இருக்குன்னு சொன்னாக்க வாலண்டியர்ஸ்ட்டை அந்த கேள்வியை நீங்கள் சொல்லிடுங்க. உங்கள் சார்பாக அவங்க அந்த கேள்வியை கேட்பாங்க. அந்த கேள்விக்கான பதிலை இன்ஷா அல்லாஹ் அவங்க விளக்கம் கொடுப்பாங்க. கேள்வி பதில் முடித்ததுக்கப்புறம் இறுதியாக அவங்க முடிவுரை பேசுவாங்க இன்ஷா அல்லாஹ். அதனால் கொஞ்சம் வெயில் காலமாக இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருந்து கேட்டிங்கன்னா இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் இந்த ப்ரோக்ராமுக்கு வராதவங்களுக்கு இந்த நிகழ்ச்சி எடுத்து போய் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் போய் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.